iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் சரவணன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது சளி. இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சளி என்பது பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சளிக்கு ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க, யமன் அப்படின்னு சொல்லி. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மழைக்காலம் வந்தாலும் பயப்பட மாட்டாங்க, வெயில் காலம் வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. ஆனால் குளிர்காலம் வந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை கடந்து போகிறதுக்கு அந்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா உயிர் போய் உயிர் வந்துடும். அப்படின்னா யமன் வந்து எவன் போகிறான்ன்ற அர்த்தம். அப்படின்னு என்ன சொல்ல வர அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சளி சம்பந்தமான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மூக்கில் சல சல சலன்னு ஒழுகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது ஒழுகிடுச்சு கொஞ்ச நேரம் ஒரு 10 நாள் 15 நாள் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த சளி பார்த்தீங்கன்னா நெஞ்சுக்குள்ளே வந்துடும். அந்த சளி நெஞ்சுக்குள்ளே வந்து என்ன ஆகும்னு சொன்னால் எலும்புகளுக்குள்ளே ஊடுருவி பாயும். எலும்புக்குள்ளே ஊடுருவி பாயும் போது என்ன ஆகும்னு சொன்னால் நரம்புக்குள்ளே போகும். நரம்புக்குள்ளே போயிருச்சுன்னா ரத்தத்தில் கலக்க ஆரம்பிக்கும். ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா மலமும் ஜலமும் சரியான முறையில் அவன் கழிச்சானா அவன் மனிதனாக வாழ முடியும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சளி வருவதற்கான மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் உடல் கழிவுகள் பார்த்தீங்கன்னா சளியாக அமைகிறது. உடல் கழிவு தான் பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு கழிவாக மாறுது. ஒரு மனுஷனுக்கு உடலில் கழிவுகள் அதிகமாக தேங்கி நின்றா எண்ணற்ற வியாதிகள் வரும். முதல் முதல் வருவது பார்த்தீங்கன்னா சளி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜுரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சளியை நம்ம வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டா, நம்முடைய முன்னோர்களால் கொடுக்கப்பட்டது, சித்தர்களால் அருளப்பட்டது. சித்தர்களும் சரி, மகான்களும் சரி, வைத்தியர்களும் சரி, பெரியவங்களும் சரி பார்த்தீங்கன்னா இது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியும். ஆனாலும் இந்த மருத்துவத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறது இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறதான இந்த மருத்துவம். இது பார்த்தீங்கன்னா உத்தாமணி, நல்லா பாருங்க, வேலி பருத்தி என்கின்ற உத்தாமணி. இதுதான் பார்த்தீங்கன்னா பூ இருக்கும், இதில் காய் வரும். இந்த வேலி பருத்தி உத்தாமணியை எடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பார்த்துக்குங்க. இந்த வேலி பருத்தி உத்தாமணியை எடுத்து என்னப்பா அப்படின்னு சொன்னோம், இதை சாறு எடுத்துக்கணும். இந்த சாறு இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா குப்பமேனி சாறு, குப்பமேனி சாறு உத்தாமணி சாரும் பார்த்தீங்கன்னா இரண்டும் பார்த்தீங்கன்னா அரை அரை லிட்டர் எடுத்துக்கோங்க.
50 கிராம் மிளகு, இந்த மிளகை வறுத்து வச்சுக்கணும். 50 கிராம் பார்த்தீங்கன்னா சுக்கு, இந்த சுக்கமும் சுத்தி பண்ணி வச்சுக்கணும். 50 கிராம் திப்பிலி, இந்த திப்பிலியும் பார்த்தீங்கன்னா வறுத்து வச்சுக்கணும். 50 கிராம் பார்த்தீங்கன்னா வால்மிளகு. இதை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், இந்த உத்தாமணி சாறில் பார்த்தீங்கன்னா போட்டு சூரியப்படம் 21 நாள் வைக்கணும். சில நாட்களில் பார்த்தீங்கன்னா 7 நாள் வைக்கலாம். வெயில் சீசன்லாம் 7 நாள் வைக்கலாம், அது உத்தமம். வெயில் சீசனில் பண்ணுறது ரொம்ப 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 அரிது, ரொம்ப நல்லாயிருக்கும். வெயில் சீசனில் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒவ்வொரு மூலிகையும் என்ன பண்ணால், உத்தாமணி சாரில் ஒரு டைமு மிளகை, திப்பிலி ஒரு டைமு, இந்த மாதிரி 7 நாள் 7 நாள் பார்த்தீங்கன்னா சூரியப்படம் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு நாம் சாப்பிட்டு வரணும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி சாப்பிட்டு வரும்போது தொடர்ந்து சளி நல்லாவே இருப்பாங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் சாப்பிட்டு படுப்பாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா சல சல சலன்னு ஒழுகு மூக்கில். அப்படிப்பட்டவங்க ஒரு தேனில் பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி எடை அளவு எடுத்து பார்த்தீங்கன்னா தேனில் நக்கி வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த சளி உடனே தீரும். நிறைய பேருக்கு அப்படி சாப்பிட்டோம் குணமாகல அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணணும்னு சொன்னால், இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நெஞ்சில் நுரையீரலில் பார்த்தீங்கன்னா சளி பார்த்தீங்கன்னா தேங்கிருச்சு. நுரையீரலில் யாருக்கெல்லாம் சளி தேங்கி நிற்கிதோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடலில் அதிகமாக கழிவு தேங்கி நிற்கிறதுன்னு அர்த்தம். இதை நம்ம எப்படி வெளியே கொண்டு வருது அப்படின்னு சொன்னால், இதை நம்ம காலை மாலை தொடர்ந்து இதை நம்ம சாப்பிட்டு வரும்போது, அதாவது சூரியப்படம் போட்டு எடுத்து வச்ச இதையை சாப்பிட்டு அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா உத்தாமணி சாரில் செஞ்சு வச்சிருக்கிற மருந்தோடு கூட சேர்த்து ஜாதிக்காயும் கடுக்காய் இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி இதையும் தேனில் சாப்பிட்டு வரும்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்மா பிரச்சனை இருக்கும். இந்த ஆஸ்மா பிரச்சனை தீரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நெஞ்சில் பார்த்தீங்கன்னா சளி கோத்து இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா மலத்தின் வழியாக வெளியே வந்துடும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எலும்புகளில் சந்திகளில் பார்த்தீங்கன்னா வலி இருக்கும், வேதனை இருக்கும், சொல்ல முடியாத அளவுக்கு. ஒரு மனிதனுக்கு யாருக்கெல்லாம் சளி பிடிச்சிருச்சனோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள், ஃபர்ஸ்ட் நாள் சளி பிடிச்சா ரெண்டாவது நாள் கை கால் வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி வலிகளை அதிகமாக கொண்டு வரும். ஏன்னு சொன்னால் அந்த கழிவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக உற்பத்தி ஆகிறதுனால, சளி அதிகமாக பிடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கை கால் வலி, நெஞ்சில் பார்த்தீங்கன்னா குத்தல், குடைச்சல் வரும். அப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன மருந்துகளை தொடர்ந்து பயணம் எடுத்துகிட்டு வரும்போது அற்புதமான பலனை பார்க்க முடியும். நிறைய பேருக்கு சளி வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்னா துளசி இலை ஒரு 2 இலை, தூதுவளை பார்த்தீங்கன்னா ஒரு 2 இலை, அதாவது உத்தாமணி சாரில் போட்டு ஒரு 7 நாள் வச்ச மிளகு, இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கற்ப மிளகு அப்படின்வாங்க. இந்த கற்ப மிளகு ஒரு 5 போட்டுருங்க. அதோடு பார்த்தீங்கன்னா சுக்கு ஒரு கொஞ்சமாக சுக்கு போட்டு காலை மாலை காலை மாலை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு சளி, எலும்புகளில் சளி கொத்துருச்சுன்னா டிபி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிபியையே மிக மிக முக்கியமாக முற்றிலும் கரைச்சி வெளியே கொண்டு வரக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா இந்த மிளகுக்கு உண்டு. அதையும் நம்ம தொடர்ந்து நாம் சாப்பிட்டு வரும்போது, கற்ப மிளகு நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏராளமான நன்மைகளை தரும். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடலில் இருக்கிற கழிவுகள், அதே பார்த்து எலும்புல இருக்கக்கூடிய கழிவுகள், மச்சல இருக்கக்கூடிய கழிவுகள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், அதில் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை அற்புதமாக குணமாக்கக்கூடிய வல்லமை வந்து பார்த்தீங்கன்னா கற்ப மிளகுக்கு உண்டு. இந்த கற்ப மிளகை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது எப்படிப்பட்ட, ஏன்னா உடல் பார்த்தீங்கன்னா காரத்தன்மையாக இருக்கிற எந்த ஒரு நபருக்கும் பார்த்தீங்கன்னா நோய் என்பது வரவே வராது, மிக குறைவாக இருக்கும். ஏன்னா இந்த காரத்தன்மை பார்த்தீங்கன்னா உடலுக்கு குறையும் போது தான் மனிதனுக்கு கபம் பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் கொள்கிறது. வாதம், பித்தம், கபம். இந்த கபத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு கபம் ஆண்டு கொண்டுருச்சுன்னா அவனுக்கு பார்த்தீங்கன்னா யமன் ஆண்டு கொண்டான் என்பதை நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த உடம்பானது 3 நிலையில உருவாக்கப்பட்டதுனால, 3 நிலையை தாற்பயமாக 3 தோஷமாக இருக்கிறதுனால, வாதம், பித்தம், கபத்தினால் இருக்கிறதுனால ஒரு மனிதனுக்கு கபம் மட்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாகவே அவன் யமன் வந்து சேருவான் என்று சித்தருடைய கருத்தாக அமைகிறது. சரி, இன்றைக்கு நம்ம நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக பெண்களுக்கு இந்த குளிர்காலம் வந்துருச்சுன்னா நிறைய பார்த்தீங்கன்னா காதில் பஞ்சு வச்சுப்பாங்க, மேலே பார்த்தீங்கன்னா துணி கட்டிப்பாங்க, சொட்டர் போடுவாங்க. அப்படி இருந்தும் தண்ணியில் கை வச்சாங்கன்னு வச்சுக்கோயேன், உடனே 10 நிமிஷம் கூட இருக்காது, 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சளி வந்துடும். நிறைய பேர் தண்ணியை பார்த்தாவே பயப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லியிருக்கிற அந்த மூலிகை, இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னா, இந்த வெயில் காலம் முடிஞ்சு குளிர்காலம் வரும்போது இந்த குளிர்காலத்தில் இருக்கக்கூடிய நபருக்கு யாருக்கெல்லாம் சளி பிடிக்குதோ, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வெயில் காலம் கூட சளி பிடிச்சிரும். அதுக்கு காரணம் என்னென்னா வீசிங் பிரச்சனை. இந்த வீசிங் பிரச்சனை உள்ளவங்க என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், இந்த சாறை எடுத்து இந்த மிளகு போட்டு அதோட மிளகு என்ன பண்ணணும்னா ஒரு 7 நாள் வெயில வச்சிடணும். இந்த சாறு பிழிஞ்சு ஒரு 50 கிராம் மிளகு எடுக்கிறீங்கன்னு சொன்னால் சாறு பிழிஞ்சு அதை நல்லா மூழ்கு வரை 7 நாள் வச்சுட்டு அதையும் தேனில் நம்ம சாப்பிட்டு வந்தால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய சளி சம்பந்தமான பிரச்சனைகள், வீசிங் சம்பந்தமான பிரச்சனைகள், ஆஸ்துமா பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து விடுதலை பெற்றலாம். சரி நேயர்களே, இன்றைக்கு நாம் இந்த உத்தாமனுடைய பயன்களை பற்றியும் இந்த உத்தாமணியினுடைய பயன்களை பற்றியும் அதனுடைய தன்மைகளை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல மூலிகையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடை பெறுகிறது உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.